வணக்கம், Mudhraadhan Yogaவிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்று பார்க்க இருப்பது ஒரு சில பயிற்சிகள் தான் பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகள் வந்து எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிலருக்கு நான் வந்து நாற்காலியில அமர்ந்து ரொம்ப நேரம் வேலை செய்த பின்னாடியோ, இல்லைன்னா வந்து நான் ஒரு இடத்துக்கு வந்து டிராவல் பண்ணி போறேன், கார்லயோ பஸ்லயோ ட்ரெயின்லயோ போறேன். அப்போ வந்து என்னால உடனே எழுந்து நடக்க முடியல, ஏன் நிற்க கூட முடியவில்லை, என்னால நின்னா காலெல்லாம் நடுங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய கணுக்கால் அண்ட் முட்டுக்காலில் ஏற்படுற ஒரு சிறு தளர்வு தான் இதற்கான காரணம். அப்போ இந்த நான் இப்ப சொல்ல போற 4 பயிற்சிகளையும் நீங்க தொடர்ந்து வந்து தினம் செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்ல இருந்து சீக்கிரமாகவே நீங்க வெளியில வந்துடலாம். இப்ப இந்த பயிற்சியை நான் எவ்வளவு தடவை பண்ணோம் அப்படின்னா, எனக்கு வந்து அப்பப்பதான் இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு முறையோ இரு முறையோ பண்ணா போதும். ஆனா எனக்கு ரொம்ப என்னால எப்பயுமே நாற்காலியில உட்கார்ந்தா எழுந்து நடக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம்தாம்மா அப்படிங்கிறவங்க நீங்க ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 6 முறை வந்து இந்த பயிற்சிகளை திரும்ப திரும்ப செய்யறதன் மூலியமா உங்களுடைய கால்களோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். இப்ப வாங்க நம்ம இந்த பயிற்சிக்கு போகலாம். இது 4 எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். என் கூடயே செய்யற மாதிரி தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றோம். அதனால நீங்க எப்பயுமே இதை என் கூடயே செய்வது போலயும் நீங்க இதை பயிற்சியை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பயிற்சி 1. நம்ம இப்ப இங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்க நாற்காலியிலயோ இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து வசதியா இருக்கிற ஒரு பகுதியில உட்கார்ந்துக்கிறீங்க. இப்ப என்ன பண்ண போறோம்னா, குதிங்கால்களை மட்டும் இப்படி இரண்டையும் தூக்கி இறக்குறீங்க. இங்க பாருங்க, குதிங்கால்களை மட்டும், அதாவது முன்னங்கால்கள் இருக்கு, நான் உங்களுக்கு தெரியறதுக்காக பக்கவாட்டுல செய்து காட்டுறேன். இந்த மாதிரி 2 குதிகால்களையும் தூக்கி தூக்கி நீங்க இறக்கணும். இது மாதிரி எத்தனை தடவை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20 அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு செட்டு, இது வந்து ஒரு செட்டு, இந்த மாதிரி 3 செட்டு பண்ணணும். இங்க பாருங்க, இப்ப நான் உங்களுக்கு 2 முறை வந்து இதை பண்ணி காமிச்சேன். நீங்க இதே மாதிரி 3வது முறையும் ஒரு 20 முறை எடுக்கணும். இப்ப இரண்டாவது பயிற்சி, இது வந்து மொத்தம் 5 பயிற்சிகள் உடையது. இரண்டாவது பயிற்சியில இங்க பாருங்க, முன்னங்கால ஒரு தடவை தூக்குறீங்க, பின்னங்கால தூக்குறீங்க. இப்ப இது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. இது ஒரே ஒரு 20 முறை தான் பண்றோம். அதற்கப்புறம் நீங்க நல்ல நாற்காலியில இந்த மாதிரி அமர்ந்துட்டு கால்களை ஊஞ்சல் ஆட்டுவது போல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20 அப்படின்னு ஆட்டுறோம். கடைசி பயிற்சியா நீங்க பண்ண போறது கால்களை இப்படி நல்லா ஊனிக்கிங்க. நீங்க நல்லா கவனிங்க. இது வந்து நீங்க இப்படி முன்னாடி இப்படி கொஞ்சம் உங்க கால்களுக்கும் முழங்கால்களுக்கும் நல்ல வந்து ஒரு அழுத்தம், உங்க உடம்போட வெயிட்ட உங்களுடைய பாதங்களும் முட்டிகளும் உணர்ற மாதிரி எழுந்து எழுந்து உட்கார போறீங்க. இப்ப நான் முழுசா இந்த மாதிரி நான் எந்திரிக்கல, அதனால இங்க கைகளை பிடிச்சுக்கிட்டே இங்க பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி இடைவெளி கொடுத்துட்றீங்க. இடைவெளி கொடுத்துட்டு திரும்ப இதே மாதிரி இன்னும் ஒரு 10 முறை வந்து, அதாவது மொத்தமா 20. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்ப இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு உங்களால ரொம்ப சுலபமா இந்த மாதிரி எழுந்து நடந்து போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். இப்ப நான் திரும்ப ஒரு சின்ன ரீகேப் மாதிரி ஒரே ஒரு தடவை சொல்றேன். முதல்ல என்ன பண்றோம், குதிங்கால்களை இப்ப நீங்க தூக்கி தூக்கி இறக்குறீங்க. இதை நீங்க ஒரு நாள்ல எவ்வளவு தடவை வேணாலும் பண்ணலாம். நாற்காலியில அமர்ந்திருக்கும் பொழுது நீங்க ஒரு தொடர்ந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல உட்காந்துட்டீங்க அப்படின்னு தோணும் போதெல்லாம் நீங்க இந்த குதிங்கால தூக்கி தூக்கி இறக்குறது மட்டும் நீங்க அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு 30 செகண்ட்ல இருந்து ஒரு நிமிடம் வரையிலும், 30 வினாடிகள்ல இருந்து ஒரு நொடி வரை, 30 நொடிகள்ல இருந்து ஒரு நிமிடம் வரையிலும் நீங்க இதை வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ ரெண்டாவது முன்ன பாதத்தையும் தூக்கி இரண்டாவது பின்னாடி பாதத்தையும் தூக்குறதும் அதே மாதிரிதான். ஒரு நாள்ல நீங்க எவ்வளவு முறை வேண்டும் என்றாலும் நீங்க இதை செய்து கொண்டே இருக்கலாம். அதற்கு அப்புறமா நீங்க பண்ண வேண்டியதுதான் வந்து ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி உங்களுடைய முட்டிங்கால்கள்ல லூப்ரிகன்ட் நல்லா வர்றதுக்காக இப்படி கால்களை அந்தரத்துல தூக்கிட்டு இப்படி ஆட்டுறது. நான்காவதா நம்ம வந்து இப்படி எழுந்து உட்கார்றது இல்லைங்களா? இப்ப இந்த 4 பயிற்சியையும் நீங்க பண்ணியும் இருந்த உங்களுக்கு இடைவெளி இருக்கு அப்படின்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி மூச்சை இழுத்துட்டு மேல தூக்கிட்டு கீழே இறக்கி, மூச்சை இழுத்துட்டு மேல தூக்கிட்டு, அதாவது இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு நீங்க ஒரு நாள்ல அடிக்கடி நீங்க செய்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த முட்டிகள்ல இறுக்கம் வந்து நீங்க பெற்று நீங்க எப்பனாலும் இந்த மாதிரி அமர்ந்து நாற்காலியிலிருந்து எழுந்து வேலை செய்வதற்கு உங்களுக்கு உங்களுடைய கால்கள் திடமாக இருக்கும். யாருக்கு இதை தேவைப்படும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Mudhraadhan Yogaவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.